ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சப்பாத்திக்கு சைட் டிஷ் பண்ண போகிறோம். கடலப்பருப்பு கத்திரிக்காய் வச்சு ஒரு கூட்டு மாதிரி பண்ண போகிறேன். இந்த கத்திரிக்காய் இது வந்து சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி தோசை சாப்பிட்லாம். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்கள் சொல்லிடுறேன். கடலப்பருப்பு ஒரு மூணு கைப்பிடி அளவு ஊற வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து நாலு கத்திரிக்காய். இது ஒரு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்லாம். நான் கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. க்ரீன் கத்திரிக்காய் தவிர வேறு எந்த கத்திரிக்காய் வேணால் எடுக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருங்க. இதில் கொஞ்சம் சால்ட்டும் மஞ்சத்தூளும் போட்டு வச்சுருக்கேன், கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இந்த கடலப்பருப்பு அதில் போட்டுடுறேன். கடலப்பருப்பை வந்து நிறைய விசில் விட வேண்டாம், ஒரு விசில் விட்டாலே வெந்துடும். குக்கரில் போடுறோம் இல்லைங்களா. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு கொஞ்ச நேரம் ஊற வச்சா போதும். தனியாக பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் போட்டால் டைம் சேவ் ஆகுமேனு குக்கரில் போட்டுடுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டுக்கோங்க.
இதுக்கு முன்னாடி செஞ்ச மாதிரி தெரியல திலகா.
இது இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லைங்க. இது வந்து எங்கள் அக்கா செய்வாங்க, எங்கள் ரெண்டாவது அக்கா.
எந்த அக்கா?
அவங்க வந்து இப்போ உயிரோடு இல்லை. அவங்க சமைச்சி தான் நான் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா செஞ்சதே இல்லை. அது அந்த மாதிரி சில இதெல்லாம் செய்யும் போது அவங்க ஞாபகம் வருது. அதுக்காக அவ்வளோ நல்லவளா நீன்னு கேட்காதீங்க, சாப்பிடாமே இருக்க மாட்டீங்களான்னு. அந்த ஆவதான் வந்து இந்த கத்திரிக்காயில் கடலப்பருப்பு போட்டு கூட்டு வைக்கிறது, உருளைக்கிழங்குல க கடலப்பருப்பு போட்டு கூட்டு வைக்கிறது, நல்ல இது கீரை குழ முருங்கீரை சாம்பார், இதெல்லாம் நல்லா செய்வாள். அதனால் கொஞ்சம் செய்யணும்னு தோன்றது கிடையாது. சரி வீடியோக்காக செய்யலாமே இன்னைக்கு அப்படின்றதுக்காக தான். ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இது வந்து ஒரு விசில் வந்தால் போதும். வெயிட் பண்ணலாம். ஒன்று வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், சூடாகட்டும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. காயட்டும். இந்த எண்ணெய் காஞ்சது. கடுகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
சீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாம் பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் ரெண்டு வெங்காயம் வச்சுருக்கோம். கொஞ்சம் நேரம் வதக்கி வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகா கீரி போட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம் வதங்கட்டும் நல்லா. ரெண்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூனு. எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த கத்திரிக்காய் பாருங்கள், உடனே வெளியே எடுத்து வச்சனால கருப்பாயிடும். அதனால கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் போட்டு கட் பண்ணி வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு நிமிஷம் வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். கத்திரிக்காய் ஒரு நிமிஷம் வதங்கியாச்சு. நம்ம மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் நான் ஏற்கனவே பருப்பில் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இதில் கொஞ்சம் கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டீஸ்பூன் போடுறேன். இது வந்து எங்களோட காரத்துக்கு எங்கள் மிளகாய்த்தூள் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் யார் யார் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதை பொறுத்து போட்டுக்கலாம். உங்கள் மிளகாய்த்தூள் வந்து எவ்வளோ காரம் தெரியும் இல்லைங்களா, அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவு வதக்கிக்கலாம். பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. கொஞ்ச நேரம் வதக்கியாச்சு. இப்போ வந்து கொஞ்சோண்டு புளி பாருங்கள், சும்மா ஒரு பிஞ்சு தான். வேணும்னா ஊற்றிக்கலாம், வேண்டானாலும் பரவாயில்ல. எங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கும், அதனால நான் கொஞ்சம் புளி ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பருப்பு நல்லாவே வெந்திருக்கு. இந்த தண்ணி இதில் இருக்கிறத அப்படியே ஊற்றிடலாம். கூட்டுன்றதுனால கொஞ்சம் கட்டியாக இருந்தால் போதும். பருப்பு பாருங்கள், முழுசாக இருக்குது. அமுத்துனா வெந்துடுது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் இந்த கத்திரிக்காய் இதுலேயே நல்லா வெந்துடும். இந்த அளவு இருக்கும்போது சாப்பிட வந்து நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வேகிற அளவு வெயிட் பண்ணலாம். கடலைப்பருப்பு வந்து முழுசாக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காவும் வெந்துடுச்சான்னு பார்க்கணும் நம்ம. கத்திரிக்காய் வெந்துடுச்சு. உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை போட்டால் என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடல. கத்திரிக்காய் கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி, தோசை, சாதத்தோட கூட சாப்பிட்லாம். காரக்குழம்பு வச்சு தொட்டுக்கலாம். கீரை குழம்பு, காரக்குழம்பு, ரசம் வச்சுட்டு ரசத்துக்கு தொட்டுக்கலாம். அப்பளம் வச்சு, இல்லை சாதத்தில் அப்படியே போட்டு அப்பளம் கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் கடலைப்பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை எப்படி சர்வ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் கடலைப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்றத சொல்லுங்கள். நீங்கள் கத்திரிக்காய் கடலைப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு. Okay, bye.